Bigg Boss வரலாற்றிலே எந்த சீசன்லையும் இல்லாத ஒரு பரபரப்பு இந்த சீசனில், அதுவும் கடைசி வாரத்தில் வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணிப்பொட்டி தான். ஸோ இந்த பணப்பொட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ரவுண்டில் நம்மளுடைய முத்துக்குமரன் அவர்கள் ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து எடுத்தார். செகண்ட் ரவுண்டில் நம்மளுடைய ரயான் அவர்கள் வந்து எடுத்திருந்தார். ஸோ இதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜாக்லின் அவர்கள் நாலு லட்ச ரூபாய் வந்து எடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க எவிக்டாகி வெளியே போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூமர்ஸும் வந்து பரவிட்டு இருந்தது. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது வந்து தெரியல. பட் அது வந்து உண்மை இல்லை அப்படின்றத மட்டும் நான் வந்து கிளியர் பண்ணிக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கடுத்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு எபிசோட் வந்து வரப்போகுது இல்லையா, நாளைக்கு லைவ் வரப்போகுது இல்லையா. ஸோ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பணப்பொட்டி வந்து வச்சிருக்காங்க. நாளைக்கு அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு வந்து டவுட் வரும். It's means இன்றைக்கி வந்து நடந்திருக்கு. இன்றைக்கி நடந்த விஷயத்தை தான் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு நீங்கள் வந்து பார்க்குறீங்க, சரிங்களா? ஸோ அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பவித்ரா அவர்கள் வந்து ரெண்டு லட்ச ரூபாய் பணப்பொட்டியை வந்து எடுத்துகிட்டு இருக்கிறதாக சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த மீட்டர்ஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கால்குலேஷன்ஸு, செகண்ட்ஸு இதெல்லாம் வேறு கொடுக்குறாங்க இல்லையா. கேர்ள்ஸ் எல்லாருமே வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, இது வந்து நடக்குமா நடக்காதா, நம்மளால் ஓட முடியுமா ஓட முடியாதா, பணப்பொட்டி எடுத்துகிட்டு உள்ளார வந்துருவோமா வரமாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ யாருமே ரிஸ்க் எடுக்கிறதுக்கும் விருப்பம் இல்லை. பட் பவித்ரா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நேற்றுக்கு இருந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க ஆக்சுவலாக சொல்லப்போனால் ஓடுறதுக்கு. ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா ஒட் ஒட்டுமொத்த வித்தையும் வந்து இந்த டாஸ்க் வந்து காமிச்சிருக்காங்க. ஸோ அதனால் ரெண்டு லட்ச ரூபாய் வந்து வெற்றி பெற்றிருக்கிறதாக அஃபிஷியலான நியூஸஸ் எல்லாம் வந்துட்டு இருக்குது. நம்ம பொறுத்திருந்தால் பார்க்கலாம். ஓகே கைஸ், பவித்ரா அவர்களுடைய இந்த செயலை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவலோட சந்திக்கலாம். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.